வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்து கனேடிய பிரஜையாக இருந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு அறிவித்தல் ஒன்றை கனேடிய அரசாங்கம் விடுத்திருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே இருந்து துருக்கிக்கு இதுவரை காலமும் சுற்றுலா விசாவில் சென்று வந்திருப்பீர்கள் இல்லையா? அந்த மாதிரி இனிமேல் நீங்கள் வந்து துருக்கிக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ளுவதாக இருந்தால் உங்களுக்கு இனிமேல் விசா தேவை கிடையாது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை கனேடிய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கின்றது. இதுவரை காலங்களிலும் நீங்கள் சுற்றுலாவுக்காக துருக்கிக்கு பயணமாகின்ற பொழுது நீங்கள் அந்த விசாவை, சுற்றுலா விசாவை வந்து பெற்றுக்கொண்டுதான் செல்ல வேண்டும். ஆனால் தற்பொழுது வந்து நீங்கள் 90 நாட்களை கொண்ட நீங்கள் போகின்ற ஒரு சுற்றுலா பயணம் வந்து 3 மாதங்களுக்கு உட்பட்டதாக இருக்கலாம். அதற்கு நீங்கள் விசா இன்றி பயணம் செய்யலாம். இந்த ஒரு தகவலை வந்து கனேடிய அரசாங்கம் வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே அது நீங்கள் யாராக இருந்தாலும், அதாவது கனேடிய பிரஜையாக இருக்கும் பட்சத்துல நீங்கள் வந்து இவ்வாறாக பயணிக்க முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அங்கே படிக்கிறதுக்கு போகலாமா, அல்லாட்டி வந்து நாங்கள் அங்கே போய் வேலை செய்ய முடியுமா, அந்த விசா இல்லாமலே போய் வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நீங்கள் அந்த இடத்தை சுற்றி பார்க்கறதுக்காக, அதாவது டூரிஸ்டா நீங்க போனா மட்டும்தான் உங்களுக்கு விசா கிடையாது. அது இல்லாமல் நீங்க வந்து வேலை செய்ய போனாலோ அல்லாட்டி ஒரு மருத்துவராக அல்லாட்டி நீங்க ஏதாச்சும் கல்வி கற்கிறதுக்காண்டி போகின்ற பொழுதோ உங்களுக்கு வந்து அதற்கான விசாக்கள் தேவை. ஸோ இதை வந்து இன்னும் ஒன்று சொல்லியிருக்கிறார்கள் என்னென்றால், மூன்றாவது இணையதளங்களை நம்பி எந்த ஒரு நம்பகத்தரமான ஒரு இணையதளமும் இல்லாமல் வேறு ஏதாவது பொய்யான தகவல்களை நம்பி நீங்கள் ஏமாறாமல் நீங்கள் உத்தியோகபூர்வ இணையதளத்திலேயே நீங்கள் இதற்கான அனைத்து பதிவுகளையுமே மேற்கொள்ள முடியும். canada.ca என்றதுதான் அவர்களினுடைய உத்தியோகபூர்வ இணையதளம். அதிலேயே நீங்கள் எல்லாத்தையுமே தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். ஆகவே இதுதான் நான் இன்றைக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்லணும் என்று வந்தனால். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.